தினமலர் எடிட்டர் நண்பர் பாலாஜி அவர்களுடைய அறுபதாவது கல்யாணம் அதுக்காக கலந்து இணைக்கிறதா கூட்டணி தான் அதாவது நான் பலமுறை முன்னூத்தி அறுபது டிகிரி நீங்க கேட்ட கேள்விகளுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி நிலைப்பாடு பற்றி பலமுறை சொல்லிருக்கேன் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் உறுதியாக திமுகவை மக்கள் நலன் கருதி அந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக செயல்பட்டு வருகிறது சொல்லிருக்கேன் அதுக்கு மேல நான் என்ன சொல்லணும் உங்க சந்தேகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது நீங்க அந்த கேள்வியை கேட்கணுமோ அவங்கள்ட்ட தான் உங்களுக்கு தெரியும் நான் ஏற்கனவே எந்த கூட்டணியும் இருக்க இருபத்தி நாலு சட்டமன்ற பொது தேர்தலில் இதே இடத்துல இருந்துதான் பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனால் தான் இந்தியாவிற்கும் இந்தியாவின் நலத்தை பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் நல்லதுன்னு சொல்லி அன்கண்டிஷனல் சப்போர்ட் சொல்லி இங்க தான் நான் தான் அந்த ஆதரவை தெரிவிச்சேன் சென்னையில நண்பர் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தப்ப மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் முன்னாள் மத்திய அமைச்சர் வி கே சிங்கும் வந்திருந்தப்ப நான் இங்க கூட்டத்திற்கு வந்திருந்தனால போக முடியல அப்பயும் நான் சொன்னேன் அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக விர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த தேர்தலில் செயல்பட்டு தான் சேர்ந்த செயல்பட்டுவர்கள் அரசியல் தான் பதில் சொல்லணும் ஒரு அரசியல் கட்சி தலைவரா நான் அதை பத்தி பேசுறது நாகரிகமாக இருக்காது என்னங்க என்னங்க அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்க திட்டம் அதை வந்து ஏழை எளிய மக்களுக்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையோட இன்னைக்கு தங்கத்தோட விலை பிண்டை முட்டுகின்ற அளவுக்கு உயர்கின்ற நேரத்தில் அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு தாலிக்கு தங்க திட்டம் கொண்டு வந்தாங்க அது எல்லாராலும் பாராட்டப்படுகின்ற திட்டம் அது இந்த ஆட்சியில் கிடப்பில் போட்டாங்க அது உறுதியாக எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு உறுதியாக அதை செயல்படுத்தும் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது சந்தி சிரிக்கிறது தொடர்ந்து எல்லோருக்கும் தெரியும் பொதுமக்கள் வெளியில் செல்வதற்கே யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்புக்காக செய்ய வேண்டிய துறையே இன்றைக்கு விசாரணை என்ற பெயரில் கொலைகள்லாம் நடைபெறுகிறது திமுக எப்ப ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டு விடுங்கிறது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் இதையெல்லாம் என்ன ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு கிடைத்து இதெல்லாம் சரி செய்யப்படும் நாங்க சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும் திமுக தீயசக்தியை வீழ்த்தி எங்களது கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி பங்கு பெற அனைத்து கட்சிகளும் அதுல ஆட்சியில அதிகாரத்தில் பங்கு பெற ஒரு நிலைமை இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள் காவல்துறை கும்பரமாக செயல்பட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணினாலே அதுக்கு என்ன அர்த்தங்கிறது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மத்தியில் மோடி அவர்கள் பிரதமரானப்ப அவங்களுக்கு பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து மந்திரி சபை அமைத்தார்கள் அதே தான் தமிழ்நாட்டிலே கூட்டணி மந்திரி சபை உருவாகும் இதை இந்த கூட்டணியை திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு

உங்களுடன் ஸ்டாலின் அவர் சொல்றதை காரணமே மக்கள் அவர்களோட திமுக இல்ல ஸ்டாலின் புரிஞ்சுக்கிட்டு தான் அவர்கள் இது போல பேசி வருகிறார்கள் திமுக அச்சத்தில் இருக்கு எங்களது கூட்டணி பலப்படுவதை பார்த்து அச்சத்தில் இருக்க உறுதியாக இந்த தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும் மகளிர் தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அதுல நாற்பது சதவீதம் பேருக்கு தான் சென்றடைங்கிறது தான் மக்களுடைய எங்க போனாலும் சொல்றாங்க தேர்தல் வர்றதுனால அதில் இன்னும் அதிகப்படுத்தலாம் பார்ப்பாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு குடும்பத்துக்கு ஆனா இந்த ஆட்சி வந்த பிறகு விலைவாசி உயர்வு நீங்க மின் மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு பால் பொருட்கள் விலை உயர்வு இது போல பல விலைவாசி உயர்வுனால இந்த ஆட்சியால விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியறதுனால ஒரு குடும்பத்துக்கு குறைந்தது ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் ரூபா இந்த அரசாங்கம் கூட கொடுத்தாதான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கே இன்பாக்ட் கொஞ்சம் பொறுமை இருங்க இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு எங்க கூச்சி கூட்டணி உறுதியாக பலப்படும் உறுதியாக திமுக நீங்க எங்களுக்காக இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப கேக்குறீங்களே தவிர இந்த ஆட்சியை பத்தி இந்த மக்கள் விரோத ஆட்சி இங்க போதை மருந்து கலாச்சாரம் நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயப்படுற அளவுக்கு இன்றைக்கு எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தையாக மாறி வருகிறது யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்ல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க தான் போதை மருந்து கலாச்சாரத்தாலதான் கொலைகள் நீங்க சொன்னீங்க இப்ப கூட நண்பர் கேட்டார் அடிக்கடி கொலைகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுல போதை மருந்து புழக்கம் தான் அதிக காரணமாக இருக்கு யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை மூன்று வயது பால்வாடி பள்ளிக்கு செல்ற குழந்தையில இருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் கொடுமைக்கு உள்ளாகிறாங்க இது போன்ற இதுவரை சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடைபெறவில்லை என்று மக்கள் எல்லா செல்ற இடங்கள்லாம் என்கிட்ட சொல்றாங்க இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாங்கள் முயற்சி அதை டைவர்ட் பண்ற மாதிரி நீங்க கேள்வி கேக்குறது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் இருக்கு. நீ இவ்வளவு எல்லாம் உறுதியாக திமுக கூட்டணி தோர்க்க புகுது. அதுதான் திரு சண்முகம் அவர்கள் பேசுற தெரியுது. என்ன சொன்னாரு? கமிட் தலைவர், சிபியன் தலைவர் தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேጣமா மக்களை நாம் சந்திக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதுல தனிநபர் வருமானம் அதிகரித்திருக்கு இந்த தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் கிடையாது அது நடைபெற ஒரு மக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்கள் அறிமுக தனிநபர் வருமானம் அதிகரித்து வருகிறது இந்த ஆட்சியில என்ன வெளிநாட்டில இருந்து முதலீடு கொண்டு வந்தாங்க எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு என்ன அதுல அதனால பலன் கிடைச்சிருக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பை என்ன உருவாக்கியிருக்காங்க அரசு ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கல எவ்வளவு அரசு பணிகள் காலியா இருக்கு அதனால பள்ளிகள் ஆசிரியர் எல்லாம் காலியா இருக்கு அதையெல்லாம் நிரப்புவதற்கு எந்த பிரச்சனையும் ஒரு குடும்பம் மாத்திரம் இந்த ஆட்சியில் செழிப்பா இருக்கு உண்மையிலேயே அன்வர் ராஜா அவர்கள் பழைய நண்பர் புரட்சித் தலைவர் காலத்தில் இருந்து அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரர் அவர் அம்மா அவர்களின் தீவிர விசுவாசிய திமுக எனக்கு வருத்தம் அளிக்கும் மற்றவர்கள் பேசுவதை பத்தி அதற்கெல்லாம் நீங்க என்ன கேள்வி கேட்டு தமிழ்நாடு இருக்கிற நிலைமையை மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற கூட்டணியில நீங்க ஏதாவது வார்த்தைகளை சொல்லி தர்ப்படத்தை ஏற்படுத்த விரும்பினால் உறுதியாக அதற்கு ஒரு பதிலளிக்க மாட்டேன் நடத்தினா அவர் பாருங்க நீங்க செப்டம்பர் நாலாம் தேதி அவர் யாரோ மாநாட்டுக்கு அழைக்கிறாரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட கல்விகள் அவர் வந்து தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கார் அதை பத்தி நம்ம முழுதாக தெரிவிக்காமல் நான் பதில் சொல்றது நல்லா இருக்காது